வணக்கம் மக்களே, நான் உங்கள் silukkapatti chef. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் மெரினா பே வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன டிஷ்ஷு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் தவா ஃப்ரை பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறது உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அற்புதமான வீடியோவாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்கி உங்களுக்கு தேவையானவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. மீன் ரோஸ்ட்டுக்கு தவா ஃப்ரைக்கு என்னென்ன வேணுங்கிறத நம்ம சரியாக பார்த்துடலாம். மிளகாப்பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் கூடவே இருக்கட்டும், கொஞ்சம் காரமாக தான் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சரிசமமாக, இஞ்சி பூண்டு சரிசமமாக எடுத்து அரைச்சிக்குங்க. மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து இது நல்லாயிருக்கும். அதனால தான் டேபிள் ஸ்பூன் கணக்கு சொல்கிறேன். டீஸ்பூனு மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூனு, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு டீஸ்பூன் அளவு கொஞ்சம் மைதா மாவு. ஏன் நான் மைதா மாவு சேர்க்குறேன்னா தோசைக்கல்ல வந்து மசாலா வந்து ஒட்டாது, மீனோட நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம், அதனால தான் சேர்க்குறேன். அது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை எடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பதிலாக முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை நீங்கள் கொஞ்சம் ஒரு பாதி முட்டை சேர்த்துக்கலாம். தவா ஃப்ரை பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து ஃபுல் மீனை நம்ம அப்படியே பொரிக்க போகிறோம். இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி தர்றேன். இந்த மீன் இப்படியே மார்க்கெட்டில் வாங்கிக்கிறங்க. அவங்களுக்கு கட் பண்ண தெரிஞ்சுன்னா ஓகே, கட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். இப்படி சொல்லுங்கள், அவங்க கட் பண்ணி தருவாங்க. இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதையும் இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த சைடில் இப்படி முள் இருக்கும், இதையும் இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த சிரா இருக்குது பார்த்தீங்களா, இதையுமே இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இதையும் இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ இதை மட்டும் கட் பண்ண வேண்டாம், இது இருந்தால் கொஞ்சம் பார்க்க லுக்காக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இந்த கொ இந்த வயிற்று பகுதியில் இப்படி இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். கட் பண்ணோடனே இதை இப்படி கிழிச்சு விடுங்க. கிழிச்சு விட்டிங்கன்னா ஃபுல் மீன் இப்படி இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி கிழிச்சு விடுங்க. கிழிச்சு விட்டிங்கன்னா இதிலிருந்து இந்த செகுல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செகுலை அப்படியே உருவி எடுக்கணும். இந்த செகுலை அப்படியே அழகாக வந்துடும். அவ்வளோதான். ஸோ முடிஞ்சுச்சு. இந்த மண்டை அப்படியே இருக்கும், இந்த குடல் பகுதி அப்படியே இருக்கும். இதை அப்படி எடுத்துட்டு லைட்டாக தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் இந்த கத்தியை வச்சு இந்த இடத்துல முதுகு தண்டில் இந்த மீனுக்கு மட்டும், இது முட்டை, இந்த பாறைன்னு சொல்லுவாங்க, இந்த முதுகு பகுதியில் இப்படி எடுத்துட்டிங்கன்னா இந்த செகுல் போயிடும்.
இந்த செகுல் போயிடும். எடுத்துகிட்டு லைட்டாக அப்படி பண்ணி விட்டிங்கன்னா சிராயெல்லாம் போயிடும். போயிட்டு இதில் அதிகமாக சிராய் இருக்காது. ஸோ இந்த மீனில் மட்டும், ஏன்னா மீனை பற்றி எனக்கு நிறையா தெரியும். நான் ஊரில் மீன் வியாபாரம் முதற்கொண்டு செஞ்சுருக்கேன், மார்க்கெட்டில் எடுத்து. ஸோ இந்த மாதிரி இப்படி பண்ணிடுங்க. இதில் வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். ம் இப்படி அப்போ தான் மசாலா அப்புறம் உள்ளே சாரும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பக்கமும். ஓகே, அவ்வளோதான். இந்த மீனை நல்லா அலசிட்டு பாருங்கள், குடல் பகுதியில் ஒன்றுமே இருக்காது, எல்லாத்தையும் எடுத்தாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ அப்படியே மசாலா போட்டு நான் மசாலா எப்படி போடுறேங்கிற சொல்லித்தர்றேன். அப்படியே தோசைக்கல்ல போட்டிங்கன்னா பார்க்க ஃபுல் மீன் அப்படியே லுக்காக இருக்கும். உங்களுக்கு வந்து எல்லாம் பார்க்க பார்வையே அழகாக இருக்கும். ரெண்டாவது க்ளீனாக நம்ம எடுத்துடலாம், ஈஸியாக எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது, இந்த மீன் அப்படியே பொரிக்கிறதுக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லா இடத்துலையும் எந்த ஒரு இதுவுமே இல்லை, நீட்டாக எடுத்தாச்சு. அஞ்சு மீன் க்ளீன் பண்ணியாச்சு. வாங்க மசாலா எப்படி போடுறதுன்னு சொல்லித்தர்றேன். இந்த மசாலா அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் என்ன ஸ்டைலில் இருக்கோ அதை விட அற்புதமாக இருக்கும். இப்போ மீன் நம்ம ரோஸ்ட்டுக்கு மசாலா போட ஆரம்பிச்சிடலாமா? பாருங்கள், மஞ்சப்பொடி இதில் போட்டு தனியாக போடுங்க, ஏன்னா மீனில் தண்ணி இருக்கும்ல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மசாலா தண்ணியாக போயிடும். தனியாக போட்டுட்டு மீனில் மே அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதையும் போட்டு மஞ்சப்பொடியும் போட்டுருவோம். இந்த காரக்குடி செட்டிநாடு மசாலா இருக்குது பார்த்தீங்களா, நான் ஆல்ரெடி இதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஆமாம், நீங்கள் என் சேனலில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மசாலா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். இந்த மீனுக்கு அற்புதமாக இருக்கும். மீன் மசாலான்னு நீங்கள் தனியாக கடையிலலாம் வாங்க தேவையில்லை. இது மல்லித்தூள், கடலைப்பருப்பு, மிளகு, ஜீரகம், சோம்பு, வெந்தயம் எல்லாமே இதில் கலந்துருக்கு ஆல்ரெடி. ஸோ போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைங்க அந்த பவுடர்லாம் எங்களால் அரைக்க முடியாதுங்க இல்லைங்கன்னா உங்களுக்கு மல்லித்தூள் யூஸ் பண்ணிக்கிறேங்க. இல்லைன்னா வெறும் மல்லியை வச்சு கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு வச்சு வறுத்து அரைச்சி போட்டிங்கனாலும் அற்புதமாக இருக்கும். ஸோ இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கட்டும், ஏன்னா நம்ம லெமன் சேர்க்குறோம்ல, அதனால் நான் அரை டீஸ்பூன் போ ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த லெமன் விதையை எடுத்துருங்க, அதையும் இப்படி புழிஞ்சு விட்ருவோம். ஒரு லெமன் போட்டால் கரெக்டாக வரும். ஸோ நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம், இந்த இஞ்சி பூண்டு இருக்க பேஸ்ட்லேயே போதும்.
மீன் பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுருங்க. அப்போ தான் மீன் நல்லாயிருக்கும். மினிமம் அரை மணி நேரம். நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கனாலும் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீன் எடுத்து நம்ம நல்லா இப்படி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சைட்லலாம் வைங்க, அப்போ தான் உள்ளே சாரும். அந்த குடல், வயிற்று பகுதி, தலை எல்லா சைடும் இந்த மசாலா சாந்து வந்து மசாலா வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். லைட்டாக உப்பு பார்த்துக்கிறங்க. மசாலாவை தனியாக கலக்கும் போது எனக்கு போட்டேன் கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கிறங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பார்த்துக்குங்க ஃபுல்லாக எல்லா சைடும். ஒட்டலைனா கூட மறுபடியும் நல்லா அப்ளை பண்ணுங்கள், ஒட்டிடும். மசாலா கீழே உதிராது, மீனில் அப்படியே பிடிச்சிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா போட்டாச்சு, நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இது அப்படியே ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. நீங்கள் மீன் குழம்பு எடுத்து மீன் பொரிக்க போகிறீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து மீன் மசாலா போட்டு வச்சுருங்க. நான் உங்கள்கிட்ட சொன்னேன் காரக்குடி மசாலா. ஒரு வேளை அந்த ம குழம்பு மசாலா தூள் இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்க குழம்பு மசாலா பொடி கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேங்க, தப்பு இல்லை. அதுவும் இல்லைன்னா வெறும் நீங்கள் மிளகா பொடியும் மல்லிப்பொடியும் போட்டால் கூட போதும், நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேங்க. எந்த அளவுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு பூண்டு சேர்த்து போடுறீங்களோ அந்த அளவுக்கு மீன் நல்லா மணமணன்னு கமகமன்னு மணக்கும். ஓகே, இப்போ நம்ம மீன் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் நிறையா ஊற்றிக்குங்க ஓரளவுக்கு. அப்படியே தூக்கி வச்சிடலாம். போட்ட உடனே திருப்பிடாதீங்க, மசாலா கீழே பிடிக்கும். ஸ்லோ ஃபயரில் வச்சு நல்லா வேக விடுங்க. ரொம்ப ஃபயர் வந்து ஹையில் வச்சிடாதீங்க, கருகி போயிடும், உள்ளே பச்சையாக இருக்கும். நம்ம மசாலா போட்டு இப்போ அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ லைட்டாக கிண்டி விட்டு பார்த்துக்குங்க, திருப்பிட வேண்டாம். கொஞ்சம் நல்லா மசாலா ஸ்ட்ராங்காக பிடிக்கட்டும். ஓகே, லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுருவோம். திருப்பி விடுறதுக்கு முன்னாடி இந்த கறி லீஃப் இருக்குது பார்த்தீங்களா, கறி லீஃபை லைட்டாக அப்படி போட்டுருங்க, நல்லா வாசமாக இருக்கும்.
உங்களுக்கு பார்க்க கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா லுக்காக இருக்கும். ரெண்டாவது வாசம் கமகமன்னு மணக்கும் நல்லா. நீங்கள் ஃப்ரை பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறலாம். ஸ்லோ ஃபைல வச்சே போகிறீங்க. மீன் வந்து இப்படி லைட்டாக அமுக்கி விடுங்க. உங்களுக்கு வந்து அதில் இருக்க தண்ணி எல்லாம் வெளியில் வந்துடும். லைட்டாக அப்படி அமுக்கி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாலாம் கீழே தோசைக்கல்லில் கீழே விழுகாது, மீனோட ஒட்டி இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதுக்கு தான் கொஞ்சம் நாங்கள் மைதா போடுறது. ஆயில் ஃப்ரையில் வந்து நான் உங்களுக்கு வேறு மாதிரி சொல்லித்தர்றேன். இந்த மீனுக்கும் கருவேப்பிலையை மேலே போட்டுடலாம். இந்த மாதிரி பொரித்து கொடுத்தீங்கன்னா முள் இல்லாத மீன் தான் பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு மீன் ரொம்ப திருப்தியாக இருக்கும். பார்த்தீங்களா, இதை பொரிச்சாச்சு, ரொம்ப அற்புதமாக இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எப்படி இருந்து பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நிறையா வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு வெளிப்படுத்த ரெடியாக இருக்கேன்.